நண்பர்களே, இந்த வீடியோவில் ஆறு கிலோ பெரிய சைஸ் வஞ்சிர மீன் வெட்டுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எங்கள் ஊரில் வந்து இது நெய் மீன் சீலா அல்லது அரக்குலா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உங்கள் பகுதிகளில் இந்த மீன் வந்து என்ன பேர் சொல்கிறாங்க அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு கிலோ எழுநூறுவான்னு வாங்கினோம். உங்கள் பகுதிகளில் இந்த வஞ்சிர மீன் என்ன விலைக்கு விற்கிறாங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.